கடவுள் சொன்னாராம், உங்களை எல்லாம் படைச்சவன்டானா, இது போல பல உலகங்களை ஆட்டி படைக்கிறவன்டானா, நீங்க பசியா இருக்கக்கூடாதுன்னு தான் மத்ததெல்லாம் படைச்சேன், யாரும் பசியால சாகக்கூடாதுன்னு தான் உங்களுக்குள்ள மனித நேயன்ற ஒன்றை படைச்சேன். ஆனா நீங்க மனித நேயத்தையும் கொன்னு மனுஷனையும் பசியால சாக விடுறீங்க. இதை விட கொடுமை என்னன்னா, கண்ணு முன்னாடி பசியால வாடுறவனுக்கு சோறு போடாம உங்களை படைச்ச எனக்கு தேவையில்லாம பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் வேற. இரு கை கூப்பி என்ன வணங்கினா புண்ணியம் வரும்னு நினைக்கிறத விட்டு ஒரு கை நீட்டி அன்னதானம் வழங்கிப்பாரு, எல்லா புண்ணியமும் உன்னை வந்து சேரும். நீ நல்லது செஞ்சா, உன்னால ஒருத்தனோட பசி போக்க முடிஞ்சா நீ தான் கடவுள். உனக்குள்ள கருணையை வச்சுட்டு உன் கண்ணு முன்னாடி பசிக்கு ஏங்குற மனுஷனை வச்சுக்கிட்டு உண்டியல்ல காசு போட்டா புண்ணியம்னு நினைக்காத. கோவில் கருவறையில மட்டும் கடவுளான என்ன காணாத, என்னைக்கு நான் கல்லா நிக்க மாட்டேன். ஆதரவற்ற முதியோரும் நானே, அரவணைப்பற்ற அனாதையும் நானே, சொந்த மகனால் கைவிடப்பட்ட வயதான அப்பாவும் நானே, அம்மாவால தூக்கி வீசப்பட்ட கை குழந்தையும் நானே, நடக்க முடியாத மாற்றுத் திறனாளியும் நானே, பிச்சை பாத்திரம் ஏந்திய சக மனிதனும் நானே. நானே கடவுள். எனக்கு அன்னமிட நீ புண்ணியம் நாட கோயில் தேடாதே. உன்னை சுற்றியுள்ள முதியோர் இல்லம், அனாதை இல்லம், மாற்றுத் திறனாளி இல்லம், குழந்தைகள் காப்பகம் என்று பல இடங்களில் நான் உள்ளேன். அவர்களுள் ஒருவனே நான். நானே கடவுளும் ஆவேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பிரதர்ஸ், முடிஞ்சவரை உங்கள் ஊருக்குள்ள உதவியற்ற மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச நல்லதை செய்யுங்க. கடவுளோட புண்ணியத்தை அடையுங்க. Birthday celebration, marriage function, Deepavali, பொங்கல்னு ஏதாவது ஒரு நல்ல நாளில் ஒருவேளை அன்னமிட்டு அவர்கள் முகத்தில் கடவுளை காணுங்கள். இணைவோம், இயல்வோம், உதவுவோம், உயர்ந்திடுவோம். இது சமூகத்தின் குரல். இடம் அரூர் பை Neo.